Hi my dear students and ladies, uh, this is Rumaiz Mohammed, your English training coach. கிட்டத்தட்ட ஒன் இயர் நான் எந்த வீடியோஸும் போடல. சில பர்சனல் இஷ்யூஸ்னால வீடியோஸ் ஒன்றும் போறதுக்குரிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. ரைட், நீங்க எல்லாரும் இலகுவான முறையில ஆங்கிலம் கத்துக்கிட்டு ஆங்கிலத்தை சரளமா பேசணும் எதிர்பார்ப்போடு இருப்பது எனக்கு தெரியும். ரைட், அந்த உங்களோட அந்த எதிர்பார்ப்பை நான் பூர்த்தி செய்யறதுக்கு இன்றையிலிருந்து தயாரா இருக்கிறேன். இனி வரும் காலங்களில் நான் அடிக்கடி வீடியோஸை அப்லோட் பண்ணி ஸ்போக்கன் லெசன் மட்டும் இல்லாம நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்கள்கிட்ட அதிகமான மாணவர்கள் ரிக்வஸ்ட் பண்ணிருக்காங்க vocabulary lesson and writing, reading part, அதில் கூட நாங்கள் grammar lesson, tense part and மற்ற மற்ற ஆங்கிலம் சம்பந்தமான அனைத்து விடயங்களையும் உள்ளடக்கி பல விடயங்களை நான் உங்களுக்கு அப்லோட் பண்றதுக்கு காத்துட்டு இருக்கிறேன். நீங்களும் உங்களோட சப்போர்ட்டை தாங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களும் உங்களோட சப்போர்ட்டை தாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் மேக்சிமம் உங்களுக்கு வீடியோஸை நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணி உங்களையும் சரளமாக ஆங்கிலம் பேச வச்சு உங்களை ஆங்கிலத்தில் மிக ஒரு ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரதுக்கு நான் மிச்சம் ஹெல்ப் பண்றதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். உங்க அனைவரையும் ஆங்கிலத்தில் சரளமாக பேச வைக்கிறது என்ற பொறுப்பு. அந்த பொறுப்பை நீங்க என்னிட்ட தந்துருங்க, நான் உங்களை சரளமாக ஆங்கிலம் பேச வைப்பேன். இப்போ கிட்டத்தட்ட எங்களோட Royal Future International கேம்பஸ்னால பல வகையான கோர்சஸ் நடந்துட்டு இருக்கு. இண்டிவிஜுவல் கோர்சஸ் போகுது, அதே போல ஆன்லைன் கோர்சஸ் போகுது, பிசிக்கல் கிளாஸஸ் போய் கொண்டிருக்கு. ரைட், நீங்களும் யூடியூப் மூலமாகவும் கிட்டத்தட்ட எழுபத்தையாயிரம் பெறுமதியான ஒரு கற்கை நிறைய உங்களுக்கு இலவசமாக கிரேட், அதாவது டே ஒன் டூ த்ரீ என்று சொல்லி நாங்கள் ஒரு கோர்ஸாகவும் நான் செய்யறதுக்குரிய ஏற்பாடுகள் செய்திருக்கிறேன். ஆக நிறைய மாணவர்கள், அதிகமான மாணவர்கள் என்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க, சார் யூடியூப்ல கூடுதலான வீடியோஸ் போடுங்கன்னு பர்சனலாகவும் எனக்கு வாட்ஸ்அப் வழியாகவும் ஓவர் the ஃபோனும் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக இனி வரும் காலங்களில் அதிகமான வீடியோக்கள் நான் அப்லோட் பண்றதுக்கு ரெடியாக இருக்கிறேன். சில பர்சனல் இஷ்யூனால நான் வீடியோஸ்கள் நான் குறிப்பிட்ட வீடியோஸ் என்னால் அப்லோட் பண்ண இயலாம போயிட்டு கிட்டத்தட்ட ஒன் இயராக நான் எந்த விதமான வீடியோஸும் அப்லோட் பண்ணல. இனி வரும் காலங்களில் நான் வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு ரெடியாக இருக்கிறேன். நீங்க எனக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு உதவி, இந்த வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. ரைட், அடுத்தது நான் அடுத்தடுத்த வீடியோ வந்துட்டு இருக்கேன். இன்றையிலிருந்து நான் வீடியோஸ் மேக் பண்றதுக்கு ரெடி ஆகிறேன். ஓகே, thank you. அதிகமான மாணவர்களால் பார்க்கப்பட்ட வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷன்ல பின் பண்ணிருக்கேன். அந்த வீடியோ நீங்க ஒருக்கா பாருங்க. நீங்க ரெடி ஆகுங்க. நான் உங்களை சரளமாக ஆங்கிலம் பேச வைக்கிறது நூறு வீதம் என்ற பொறுப்பு, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. நீங்களும் சரளமாக ஆங்கிலம் பேசுவீங்க. ஆங்கிலத்துல உங்களுடைய ஸ்கில்லை நீங்க டெவலப் பண்ணி நல்லபடியாக கிராமர்ல இருந்து, ரைட்டிங் பார்ட்ல இருந்து, ரீடிங் பார்ட்ல இருந்து, லிசனிங்ல இருந்து நீங்க எந்த விதமான ஹாலிவுட் மூவியாக இருக்கட்டும், எந்த விதமான எந்த மெட்டீரியல்ஸையும் இங்கிலீஷ்ல நீங்க டிரெக்டா பாக்குறதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். உங்களை நான் ஆங்கிலத்துல ஒரு ஃப்ளூவெண்ட் ஆக்குறது என்ற கடமைங்கிற வாக்குறுதி நான் தாரேன். இனி அடிக்கடி நீங்க வீடியோக்கள் எதிர்பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெற நான் என்றும் உங்கள் அன்பு ஆசான் M D Rumaiz Mohammed.
Royal Future.